ரொம்ப சூப்பரா இருக்குது. சான்ஸே இல்லை. ஏய் செம்மையா, வேற லெவலு, வேற வேற லெவலு. ஓகே, வாழ்க்கை வளமுடன். ஆனா பாடினேந்தியா மௌனராகன் பேர் வச்சு.
ஆமாண்ணே, அவங்க மௌனம், நான் பாடுவேண்ணே.
ஓகே ஓகே, ஆமா கண்டிப்பா. அவங்க மௌனமா இருக்கிறதுனால தான் நீ பாடிட்டு இருந்த.
ஆமா ஆமா
அவங்க மௌனம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீ மௌனம் ஆயிடுவியா?
ஆமா. சவுண்ட் கம்மியா இருக்கு.
காஸ்டியூம் யார் ரெடி பண்ணுது?
டைரக்டர் தானே, டைரக்டர்ண்ணே.
ஆ, கேமரா ஒர்க் யாருன்னா? போட்டோகிராஃபி சூப்பர், கலரிங்லாம் நான் லெவலு. இப்போ காதல் அள்ளி தந்தால் அப்படின்றல, இப்படி கையை பிடிச்சிருந்தா அப்படி அந்த அந்த லிரிக்ஸ் போடும் போதே அப்படியே திரும்பி அப்படி பார்த்துட்டு அப்படி அப்படி பண்ணாலே போதும், வேற ஒண்ணுமே வேணாம். அது க்ளோஸ் வச்சாலே போதும். அது நீ உன் அவளுடைய நினைவுகள் எல்லாமே உனக்குள்ள இருக்குது. அவளுடைய அவளை நீ ரசிக்கிறது, வர்ணிக்கிறது எல்லாமே உனக்குள்ள இருக்குது. ஆனா வார்த்தையா என்னால சொல்ல முடியாது.
ம்
என் வார்த்தையா இந்த இந்த பிரபஞ்சம் பேசுது, அதுதான் இந்த பாட்டு அப்படின்னு பிரதிபலிச்சிருக்கு.
ஆமாம்,
எப்படி
நெஞ்ச தொட்டுட்டீங்கண்ணே.
நீ ஒரு ஓரமா அப்படி உட்காந்து அவ அவ போறது, அந்த ரெக்கையை விரிச்சுன்னு போறது. ஒரு ஏஞ்சலை நீ எப்படி பார்ப்ப? ஒரு ஏஞ்சலை பாக்குறேன்னா இப்படி இப்படி ஒரு ஏஞ்சலை பாக்குறேன்னா அவ அப்படி ஓடுவா, அப்படியே அப்படி திரும்பி மறுபடியும் திரும்பி பார்த்துட்டு அதெல்லாம் பொண்ணு அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது அது வேற ஒரு கிராஃப்ல போகும்ல.
ம்
அவ தேவதைல்ல.
ஆமாம்,
நான் சொல்றது உனக்கு புரியுதா தலைவா?
புரியுது புரியுது புரியுதுண்ணே.
நீ தேவ அவ தேவதைல்ல. அப்பா என்ன ட்ரெஸ், என்ன கலரிங், என்ன எப்படி இருக்குது பாரு, வேற லெவல்ல இருக்குது. செம்மையா. ஏய் இப்ப நான் வர தெரியாத இதெல்லாம் சொல்லிக்கிறேன்டா, டேய் கோச்சிக்காதடா.
இல்ல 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 நீங்க நீங்க சொல்றதுதான்.
செம்மையாகுது. ஏய் நம்மள ஃப்ரெண்டுன்றதால பேசிக்கிறோம்மா, நான் வேற யாருனாலும் வாய் பண்ணி அமைதியா இருப்பேன். ஆஹ் ஷார்ட்ல அவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாம் செம்மையா அழகா இருக்கு. இவ்வளவுதான்.
டக்குன்னு அதுல மறைஞ்சிருக்கும். செம்மையா இருக்கும். இது கிராஃபே வேற. இது இப்ப அவன் உட்காந்துருல, அது உட்காந்து இருக்கும் போது எடிட்டிங்ல அவன் ரெட் அண்ட் ரெட் போட்டுருந்தால, உட்காந்து தலையை இப்படி சொல்லிடுறான்ல, அவ காணா போயிட்டு இருந்தா அவ தலையை சொல்லினா பிளாக் ஷர்ட் இருக்கும். அது அப்படியே நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா சார்? ஷர்ட் வந்து எடிட்ல மாறி இருக்கும். வா, அது ஒரு மாதிரி கனவு மாதிரியே இருந்திருக்கும். செம்மையா இருக்கும். ஐடியா. ஏ
இல்ல இல்ல நல்லா இருக்கு. அடுத்த சாங்ல கரெக்ட் பண்ணிடுவோம்.
ஏதோ என்ன தலைவா, செம்மையா இது.
அப்ப முன்னாடி இல்லாத
செம்ம போட்டோகிராஃபி சூப்பர். கை கொடுப்பா. வேற லெவலு, வேற லெவலு.
ஓகேவாண்ணா?
ம் வேற லெவலு
என்ன எங்களை கொண்டு இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும்.
சார். பார் சார், கிரீன் எவ்வளோ என்ன மாதிரி டோனு, கிரீனை உடச்சிட்டு போல சார்.
அதனால இப்ப அது சந்தோஷமா இருக்கு.
அங்க பார் சார், வேற லெவலில் இருக்கு சார். எல்லாமே ரசிக்கணும் சார்.
அனுபவிக்க முடியாது.
ஆக்சுவலா இது என்ன தீம்ல சார் பண்ணீங்க? இது லவ் சாங்ஸ் இது என்ன தீம்ல பண்ணீங்க? இது இப்போ இந்த லிரிக்ஸ் வந்து அவளோட அவளை வர்ணிக்கிற, நீ நீ வரணும், நீ எனக்கு வேணும், உன்னுடைய மௌனம் எப்படி இருக்கும், உன்னுடைய பார்வை எப்படி இருக்கும், அதெல்லாம் ஓகே, இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. என்ன தாட்ல சார் பண்ணீங்க அந்த ப்ராசஸ் பண்றது?
நீங்க சொன்ன மாதிரி இது வந்து அவனோட ட்ரீம்ஸ், அவனோட தாட்ல அவன் எவ்வளோ அழகா, அவளோட ஐடியாவுக்கு அவன் அழகா, அவளோட மனசுக்குள்ளார அவன் இவ்வளோ அழகா
ஆ ஓகே, சூப்பர், சூப்பராக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த முடியெல்லாம் வச்சுன்னு வேற ஒன்று பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க செம்மையா இருந்திருக்கும். ஒரே ஒரு ஒரு டார்க் அந்த கலர்ல ஒரு ஷர்ட்டு, ஒரு காக்கி பேண்ட்டு, ஒரு மாதிரி கலர்ல டஸ்டியா ஒரு கலர்ல ஷர்ட் பேண்ட்லாம் போட்டு அவளை ஃபுல்லா கலர்ஃபுல்லாவே காட்டி அந்த கவிதையாவே அவளை அந்த அந்த பாடலும் அவளும் கவிதையா மாறிடணும். அவ எப்பெல்லாம் அவளை தொட வரணும் அப்பெல்லாம் மாறணும், அவன் கவிதையா மாறணும் அந்த இடத்துல. அப்படி ஒரு தீம் போயிருந்தா செம்மையா இருந்திருக்கும்னு நான் நான் யோசிக்கிறேன்.
நல்லா
அடுத்த சாங்ல பண்ணிடுவோம்.
அப்ப வரும்போது என்னன்னா, அப்ப காதல் வந்து அது கனவா இல்ல தோல்வியா இல்ல காதலை சொல்ல முடியாமலே கடைசி வரைக்கும் நின்றுட்டே இருப்பானா இவன், இது என்னதான் சான்ஸ், இது என்ன சொல்லும் இந்த பாடல் அப்படின்னு ஆடியன்ஸ் பார்வையில போகும்ல. அது ஒண்ணு. ஏன்னா அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த கண்ணாடி, அந்த சின்ன தாடி, மீசை, ஷர்ட், ஆஹ் அந்த ஒரு மாதிரி மெல்லிய மௌனம் மட்டுமே, ஒரு மெல்லிய இழை மாதிரி ஒரு மௌனம், அதுக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு ஓவியம் ஒன்று இருக்குது.
சைலண்டான சோகம் இருக்கும்.
இந்த மௌனத்துக்குள்ள அது அவ்வளோ அழகா இருக்கும். ஓவியம்னாலே மௌனம் தான். இது இந்த மௌ இந்த மௌனத்துக்குள்ள ஒரு அழகான ஓவியம் இருக்குது அப்படின்ற மாதிரி வெளியே பிரதிபலிக்கும் இந்த பாடல் வழியா. ரொம்ப சூப்பரா இருக்குது. சான்ஸே இல்லை. ஏய் செம்மையா, வேற லெவலு.
வா,
நல்லா இருக்காண்ணே.
வேற வேற level. Director lyrics
அதுதானே.
super, camera மொத்தம் எனக்கு பாட்டு மியூசிக்லாம் தாண்டி எனக்கு அப்படியே மொத்தம் எங்கேயோ என்ன என்னை இட்டுன்னு போய் என்னை சாவடிக்குது. என்ன அப்படியே ஒரு மாதிரி பண்ணு குச்சிரியா. ஏய் போங்கயா, என்ன கலாய்க்கிறீங்களா நீங்க? வா,
நல்லா இருக்காண்ணே.
வேற வேற லெவல். ஓகே, வாழ்க்கை வளமுடன். நீங்க தான் பார்த்துனே இருக்கீங்க, நான் பார்க்கவே இல்லை.
பாருங்க பாருங்க.
Okay okay okay.
நீங்க கொடுங்க, நான் தூரமா.
சரிங்கண்ணே. சரி.
என்ன டைட்டில் இது? வா மௌன. அடடா, மௌன ராகத்தை வா மௌன, பழைய மௌன ராகத்தை திரும்ப நீங்க கூப்பிடுறீங்க, வா மௌன ராகமே. ஆனா பாடினே இந்தியா மௌன ராகம்னு பேர் வச்சுட்டு.
ஆமாண்ணே, அவங்க மௌனம், நான் பாடுவேண்ணே.
ஓகே ஓகே, ஆமா கண்டிப்பா. அவங்க மௌனமா இருக்கிறதுனால தான் நீ பாடினு இருக்கிற.
ஆ ஆமாண்ணே.
அவங்க மௌனம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீ மௌனமாயிடுவியா?
ஆ
லிரிக்ஸும் கேமராமேனும் டைரக்டரும் வேற லெவல்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆல்பம் சாங்ஸ் வந்து பார்த்துக்கூடாது. அடுத்த மிகப்பெரிய படத்துக்கான ஒரு ஒத்திகை தான் கூட நாங்கள் நினைக்கிறேன். இதுல முடிஞ்சா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஹீரோவா இல்ல கடத்திட்டு போறது இல்லைன்னா ரொம்ப அற்புதமா இருந்தது.
ஆ
நீங்களும் எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. Super sir, all the best, thank you.
தேங்க்யூண்ணே.
வாழ்த்துக்கள் பிரபா, வாழ்த்துக்கள் சார். சார் வாழ்த்துக்கள் சார். ப்ரொடியூசர் ரொம்ப முக்கியம், அதை விட எங்க மேனேஜர் முக்கியம். எல்லா பொருளும் வாங்கி தரணும். Lyrics writer sir super sir, வாழ்த்துக்கள் சார். கேமராமேன் சார் வேற லெவலில் ஒர்க் பண்ணிருக்கீங்க, செம்மையா ஒர்க் பண்ணிருக்கீங்க. நான் குரலை சொல்ல, நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லினே இருக்கேன் சார், உங்க ஒர்க் சூப்பர், உங்க ஒர்க் சூப்பர், உங்க ஒர்க் சூப்பர்.